வணக்கம் நண்பர்களை நான் உங்கள் ஹார்டூர் தமிழா இன்னைக்கு ட்ரெயல் நம்பர் பார்த்துலாம் ஃபஸ்ட் ட்ரை நம்பர் தொள்ளாயிரத்து முப்பத்தி ரெண்டு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது செகண்ட் ட்ரைல் நம்பர் எட்நூற்றி எண்பத்தாறு ஆறுநூற்றி எண்பது ட்ரெயல் நம்பரை ஜிக்ஸ் பண்ணுறவங்க எந்த ரெண்டு நம்பரை ஜிக்ஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கு ரிசல்ட்டு முந்நூற்றி ஐம்பத்தொன்று முந்நூற்றி அறுபத்தி ஏழு முந்நூற்றி அறுபத்தி ஏழுக்கு இன்றைக்கி ஆல் போர்டை பொறுத்தவரைக்கும் நம்ம மூணா நம்பர் கொடுத்துருந்தோம் அந்த மூணா நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி ஆல் போர்டில் மூணா நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட் கொடுத்துருந்தோம் இன்றைக்கி வந்து நமக்கு போர்டு மாறி உட்காந்துருச்சு நம்ம கொடுத்த நம்பரெலாம் மார்க் பண்ணி கொடுத்துருந்தோம் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது போர்டு மாறி வச்சு சரி ரிசல்ட் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஏழு முந்நூற்றி அறுபத்தி ஏழுக்கு ஆறாம் நம்பர் நம்ம பதினேழு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு அன்னைக்கு இது வந்து இன்றைக்கி ஓப்பன் ஆகிடுச்சி பெண்டிங் டார்கெட்டில் ஆறாம் நம்பர் ஓப்பனு ஸோ நம்ம மூணாம் நம்பர் பார்த்தோன்னா பி போரில் கொடுத்துருந்தோம் ஓகேங்களா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் உட்காந்துருச்சு சி போல கூட மூணாம் நம்பரை டார்கெட் பண்ணி தான் கொடுத்துருந்தேன் அதுவும் வந்து ஏ போர்டில் மாறி உட்காந்துருச்சு நம்ம கொடுத்து ரெண்டு நம்பர் ரெண்டு இடத்துலையுமே மாறி உட்காந்துருச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் இதுவும் நமக்கு வந்து மேட்ச் ஆகலை முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரிசல்ட்டு நம்ம மூணாம் நம்பர் தான் எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணணும் எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒம்பது முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி மூணு அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையுமே நம்ம மூணு நம்பர் மேட்ச் பண்ணியிருக்கிறோம் ஆனால் வந்து நமக்கு எதுவுமே செட் ஆகாமல் போயிடுச்சு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஃபார்முலா ஆல் போர்டில் நான் கொடுக்கும்போதே சொல்லியிருந்தேன் நேற்று வந்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு அடிச்சிருக்காங்க கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன் எட்டு இல்லைன்னா அதுக்கு பவர் மூணு வரும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன் அதே தான் எங்கள் கொடுத்துருந்தேன் எட்டு வந்த அடித்த நம்பரே வந்து எட்டு அப்படி இல்லைன்னா பவர் அடித்தா மூணு அப்படின்னு சொல்லுவேன் அந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது வரும்னு சொன்னேன் ஒரு மூணா நம்பர் ஒரு அற்புதமான வந்து நமக்கு மாஸ்கிட் கிடச்சிருக்கு ஆல் போர்டை பொறுத்தவரை எட்டு மூணு நீங்கள் ஆல் போர்டில் மேட்ச் பண்ணியிருப்பீங்க முந்நூற்றி அறுபத்தி ஏழு ரிசல்ட் இருந்துச்சு அந்த மூணா நம்பர் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான விஷயம் நீங்கள் வாங்கியிருப்பீங்க ஆல் போர்டில் மூணாம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நம்பர்களுக்குமே வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஒர்க் தமிழாக கேரளா லாட்ரி பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தனலட்சுமி ட்ரா நம்பர் பதிமூணுக்கு நடக்க சிங்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வந்து கேன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க கேன் பிரஸ் பண்ணும்போது கூடவே ஆளுங்கிற பட்டன் வரும் அந்த பட்டனை மறக்காமல் அமைத்து வச்சுட்டிங்கனா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது அதனால் இந்த ஆளுங்கிற பட்டன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடும் அதனால் முடிஞ்சதை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்பர்கள் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன பெண்டிங் கிட்டே பார்த்துடலாம் ஏ போல் ஆறு வந்து இருபத்தாறு நாள் எட்டு வந்து இருபத்தொரு நாள் ஆகுது ஏ போல் ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது பி போல் மூணு வந்து இருபத்தி ரெண்டு நாள் அஞ்சு வந்து இருபது நாள் ஆகுது பிபோடில் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்பு சீபோர்டில் மூணு வந்து ஐம்பத்தேழு நாள் ஒன்று வந்து முப்பத்திரெண்டு நாள் ஒம்பது வந்து பத்தொம்பது நாள் சைபர் வந்து பதினெட்டு நாள் ஆகுது சிபோர்டில் ஒரு மூணு வரணும் அப்படின்னா ஒரு சைபர் வருதுக்கும் வாய்ப்பு இருக்குது இதுதான் நம்மளோட பெண்டிங் கார்டு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஐம்பது ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி எட்டு எண்பத்தி அஞ்சு சைர் அஞ்சு சைபர் மூணு சைபர் எட்டு எண்பது முப்பத்தி அஞ்சு முப்பது முப்பத்தி எட்டு எண்பத்தி மூணு ஐம்பத்தி ஒம்பது தொண்ணூத்தஞ்சு அப்படின்னு கொடுத்ததுக்குள்ள ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வருது வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கேசிங் தான் உங்களோட கேசிங்க என் கேசிங்க

ஸோ இன்றைக்கி பார்த்துக்கிங்க இப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்கு ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழானு போட்டு அது பக்கத்திலே சப்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைபர் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படின்ற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூ யூடியூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டினம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு ப்ளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபர்ஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ரெண்டு ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டல் எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்திரியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க இருக்கிறவங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டு இன்னைக்கான ஃபார்முலா ஆல் ஆல்போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் ஒரு அஞ்சா நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைன்னா அது ஒரு பவர் வந்து சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் அஞ்சு சைபர் தான் அதிகமாக எல்லா இடத்துலையுமே வருது ஸோ ஆல் போர்டில் அஞ்சு சைபர் நம்ம கொடுக்குறோம் ஓகேங்களா ஏன்னா அதிகப்படியான எண்கள் எது வருதோ அதுதான் நம்ம ஆல் போர்டில் கொடுப்போம் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல் போல் அஞ்சு வருது இல்லை சைபர் வருது அப்படிங்கிறது பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட் மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் அது கெஸிங்க மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கிற எண்களை பார்த்தலாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணா நம்பர் கிடச்சிருக்கு ஒரு எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஸோ மூணு எட்டு தான் திரும்ப வந்து வரதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது ஏன்னா மூணா நம்பர் அடிச்சிருக்கிறதுனால திரும்ப அடித்தாங்கன்னா மூணு அப்படி இல்லைனா அது பவர் எட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ஸோ இந்த ரெண்டு நம்பரில் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு நினைக்கிறேன் அது பிசியில் தான் வருது எனக்கு அதுதான் மேட்ச் ஆகுது அதிகமாக உங்களுக்கு ஏ ஏபோல் மேட்சாக தாராளமாக ட்ரை பண்ணுங்கள் நான் தில்லுக்கு பிசியிலேயே கொடுக்குறேன் போர்டு மாற உங்க போய்ட்டு கிடைக்கும் நம்பிக்கை தான் மூணு எட்டு கொடுக்குறேன் உங்கள் கணக்கு வந்தால் பார்த்து எடுத்துக்கோங்க லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பார்க்கலாம் எனக்கு அந்த ஃபார்மா த்ரீ டிஜிட்டை பொறுத்தவரை எட்நூற்றி ஐம்பது எட்நூற்றி ஐம்பத்தி மூணு சைபர் ஐம்பத்தெட்டு சைபர் எண்பத்தி அஞ்சு எட்நூற்றி அஞ்சு எட்நூற்றி மூணு ஐநூற்றி எட்டு ஐநூற்றி எண்பது எட்நூத்தி முப்பத்தஞ்சு ஐநூற்றி முப்பது சைபர் முப்பத்தெட்டு சைபர் எண்பத்தி மூணு எட்நூத்தி ஐம்பத்தொம்பது எட்நூத்தி தொண்ணூத்தஞ்சு அப்படின்னு எடுத்துக்கிற ஒரு பிசி பாஸ் எல்லாம் மணி திருடிட்டு கூட கிடைக்கலாம் உங்கள் கடைகளை எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்க இதுக்கு எஸ்சிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடவர் நார்மலே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோ ஃபுல்லாக போட்டிருக்கேன் நீங்களும் போடுவோம் சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட் வேண்டும் என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களையும் நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆழ்த்து ப்ரஸ் தேங்க்யூ